Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம போர்ட்டிகோவை க்ளீன் பண்ணிவிட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு வாசல்லாம் கூட்டிட்டு தண்ணி தெளிச்சிட்டு பெருக்கி விட்ருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் கோலம் மட்டும் போயிட்டு அங்கே வெளியில் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போயே வெளியில் போனால் ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால யாருமே வெளியில் இல்லை, நான் மட்டும்தான் வெளியில் போயிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறதுனால சரி உள்ளேயே இருந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கோலம் போட்டுட்டு அங்கே வந்து மஞ்சள் குங்குமம் எப்பயும் போல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வீடியோவில் காலையில் இதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்பயும் போல் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு போகலான்னு தான் இருந்தேன். இன்றைக்கி audi pooram இருந்ததுனால சரி வளையல் பூஜையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிருந்தப்பயே அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. சரி அதுக்காக தான் போகலாம் அப்படின்ட்டு தான் முதல் நாள்லேருந்தே எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் திருப்பி திடீர்னு வேலை இருக்கவும் போக முடியாமல் போயிடுச்சு. சரி பரவாயில்ல வீட்டிலேயாவது சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் விநாயகர் வச்சுட்டு முன்னாடியே கூட வீடியோ கொடுத்துருந்தேன், ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரியும். அதனால் வந்துட்டு சிம்பிளாக வீட்டிலேயே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டேன். மன திருப்தியாக நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் சமையல் முடிச்சுட்டு சாம்பார், பீட்ரூட் பொரியல், அப்புறம் வந்துட்டு அவரைக்காய் கூட்டு எல்லாமே வச்சுட்டு சாப்பாடு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சமையலோடு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கோலம் போடுறதோட அப்படியே எப்பயும் போல் நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பற்றிட்டு ஷேர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பேச போகிறது வந்து உங்களுக்கு ஒரு கதை மாதிரியே சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நேம் வந்து வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டு கேரக்டர் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து நேமும் வச்சுக்கலாம். சப்போஸ் நான் வைக்கிற நேமில் யார் இருந்தீங்கன்னா சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் எப்படி இருக்குது, மோட்டிவேட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கதைன்னு எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன ஒரு டாப்பிக்கில் எடுக்கிறேன்னா க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு எப்பயுமே வீடு வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா முக்கியமாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நாள் வர்றப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் எப்பயுமே பயங்கர சுத்தம் சுத்தம்னு இருப்பாங்கள்ல ஒரு சில கேரக்டர், அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இது இவங்க இப்படி இருக்கிறதுனால அவங்களோட லைஃப்பில் என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும், இன்னொரு கேரக்டர் இருப்பாங்க, அவங்களையும் சொல்கிறேன். அதில் வந்து அவங்களுக்கு என்ன முன்னேற்றங்கள், நான் எப்படி வந்து அவங்க லைஃப் செட்டில் ஆகுது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களோட சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன். ஃபைனலாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கு நம்ம ஒரு கேரக்டருக்கு வந்துட்டு பேர் வச்சுக்கலாம். பவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரு, இன்னொரு கேரக்டருக்கு வந்து இந்து அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பவானி அப்படிங்கிறவங்க வந்து என்ன கேரக்டர்னால், தனக்கு வந்தால் ரத்தம், மித்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற வந்து கேரக்டரில் தான் அவங்க இருப்பாங்க. இந்துங்கிறவங்க வந்து எப்படின்னா, மதி பாதி விதி பாதி அந்த மாதிரி. இயற்கையாக நடக்கிறது நடக்கட்டும், முடிஞ்ச அளவு நம்மளாலையும் வந்து யோசித்து என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கேரக்டர். அப்படி எடுத்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து இந்துவோட கேரக்டரை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அவங்க வந்து எப்படின்னா கோயில் எல்லாமே போவாங்க, வீடுமே வந்துட்டு வார வாரம் சூப்பராக க்ளீன் பண்ணுவாங்க, எப்பயுமே வந்து சுத்தமாக வச்சுக்குவாங்க, குக்கிங்குமே வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா சமைச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 7 பசங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து அவங்க வீட்டுக்காருமே வந்து ரொம்ப பெரிய வேலையிலலாம் இல்லை, சுமாராக வந்து மாத சம்பளம் வர்ற அளவுக்கு ஓரளவு வேலை பார்க்குறாங்க, அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அப்போ வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெகுலராக இதே மாதிரியே கஷ்டப்படுற நிலமையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வர்றது மாதிரி இருக்காங்க. ஃபஸ்ட்டு வாடகை வீட்டில் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியே வந்துட்டு பவானிங்கிறவங்களும் ஒரே ஊர் தான், வீடு மட்டும் கொஞ்சம் வந்து தூரம் தூரம். இப்போ இவங்க ஒரு தெருவில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு தெரு, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், ஃப்ரெண்டாகவுமே இருக்காங்க. கோயிலுக்கு போகிறப்பயுமே மீட் பண்ணுறது, பேசுகிறது, அந்த மாதிரியுமே வந்துட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தரை ஒருத்தர் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்மளே வந்து ஒருத்தவங்க கூட பழகுறோன்னா அவங்க ஒரு விஷயம் செய்கிறப்ப நம்மளும் திருப்பி இதே மாதிரி வரணும் செய்யணும் அப்படின்னு தோணும்ல. அதே மாதிரி அவங்களுக்குள்ளேயுமே வந்துட்டு நிறையா போட்டிகள் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இப்போ இவங்க வீட்டில் ஒரு டிவி வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க வீட்லேயுமே வந்துட்டு அடுத்த மாதத்துக்கு நம்ம எப்படியாவது காசு சேர்க்கணும், கொஞ்ச நாள்லேயே நம்மளும் வந்துட்டு டிவி இதுங்கெல்லாம் வாங்கணும் அந்த மாதிரி வந்து நினைக்கக்கூடியவங்க. இப்போ இவங்க வீட்டில் பைக் இருக்குன்னா திருப்பி அதே மாதிரி அவங்களும் வந்து நம்மளும் வந்து அடுத்த லெவலுக்கு இவங்கள மாதிரி ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற கேரக்டர் அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்துட்டு இந்த இந்துங்கிறவங்க வந்து எப்படின்னா, எதுவுமே வந்து அடுத்தவங்க லைஃப்பில் வந்து கஷ்டம் தர அளவுக்கு எதையும் வந்து யோசிக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி அவங்க ஃபேமிலிக்கு எது நல்ல விஷயம் அந்த மாதிரி யோசிப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்க லைஃப்பில் முன்னேறதுக்கு என்ன முன்னேற்றங்கள் செய்யணும் அப்படின்ட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிறது. அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல் அவங்களோட வேலைகளை செய்கிறது, அந்த மாதிரி கரெக்டாக நீட்டாக வந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுமே வந்து ஒரு சில நேரம் வந்து இந்த யாராவது உட்காந்து பேசுகிறாங்க லேடிஸ்லாம் அப்படின்னா அந்த மாதிரியும் பேசுகிற கேரக்டர் தான். ஏன்னா ரொம்ப வந்து இதாக இல்லாமல் ஓரளவு நார்மலாக அவங்களுக்கும் டைம் பாஸ் அப்படின்றது மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து நடந்துக்கிறவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க பவானிங்கிறவங்க எப்படின்னா, வீடு சுத்தமாக வச்சுக்குவாங்க, நீட்டாக சூப்பராக பண்ணுவாங்க, குக்கிங்கும் சூப்பராக பண்ணுவாங்க, கோயில் குளம் எல்லாமே வந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பிள்ளைங்களுக்குமே வந்து நல்லபடியாக வச்சுக்குவாங்க. இவங்களுக்கும் வந்து ஒரு 4 பசங்க. அதனால் வந்துட்டு இவங்களும் நல்லா கரெக்டாக அவங்கள மாதிரியே மெயின்டைன் பண்ணி எல்லாமே செய்வாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னா, இவங்க பவானிங்கிறவங்க வந்து மித்தவங்களோட லைஃப்லேயுமே வந்து என்ட்ரி ஆகுறது, அவங்க வந்து என்ன பண்ணாலும் அதில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஆதாயம் இருக்கணும், அப்படிங்கிறது மாதிரி வந்து இவங்களோட கேரக்டர். எது பண்ணாலுமே வந்து தனக்குன்னு ஒரு வந்து இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் பண்ணுறவங்க. அது மாதிரி தான் இவங்களோட டாபிக் வந்து இருக்கும். பேச்சு செயல்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இதில் இன்னொன்று சொல்ல போகணுன்னா, வீடு க்ளீன் பண்ணுறதுல வந்துட்டு இப்போ அவங்க இந்து அப்படின்ற கேரக்டர் வந்து வார வாரம் க்ளீன் பண்ணுறாங்கன்னா அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க லைஃப்பை அவங்க ஓரளவு வந்து நார்மலாக எப்பயும் போல் சமையல் பண்ணால் இப்போ கிச்சன் துடைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். இவங்க எப்படின்னா ஏதாவது ஒன்று கொட்டிடுச்சு அப்படின்னா கூட உடனே போயிட்டு டெய்லியுமே மாப்பை தூக்கிட்டு திரியிறது, விளக்கமாறு தூக்கி திரியிறது, இந்த மாதிரி வந்து பயங்கர நீட்னஸாக வச்சுக்கணும் அப்படின்றது மாதிரி இவங்க தெரிவாங்க. விட்டால் டெய்லியுமே கூட வீடு துடைச்சிட்டே இருப்பாங்க. டெய்லியுமே எல்லாமே திருப்பி அள்ளி போட்டு அள்ளி போட்டு க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் வந்து ஃபைனலாக என்ன ஆகும்னா, எண்ணங்கள் வந்து சரியில்லை அப்படின்றப்ப வந்துட்டு கடைசி வந்துட்டு என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் தொடச்சி தொடச்சி பண்ணிவிட்டு கோயில் போயிட்டு வேண்டிட்டு பண்ணாத வேண்டுதல்லாம் பண்ணாலும் பெரிய பெரிய லெவலில் வந்துட்டு சாமிக்கு வந்து எல்லாமே செஞ்சாலும் எதுவுமே வந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியலை. இவங்க இந்துங்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முடிஞ்சளவு கோயிலுக்கு வந்து செய்யலைன்னாலும் போயிட்டு கோயிலில் கொடுக்குற பிரசாதம் முத கொண்டு கூட நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வருவாங்களாம். ஆனால் அதை பார்த்துட்டு இவங்க வந்து என்ன செய்வாங்களாம், பவானிங்கிறவங்க கேலி பண்ண கூட செய்வாங்களாம். இது பேர் லைனில் நின்றுட்டு இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களாம். இப்போ பிரசாதமே கொடுத்துட்ருக்காங்க, கும்பலே இல்லைன்னா கூட இவங்க வந்து பயங்கர கெத்தாக கூடையை தூக்கிட்டு பேசாமல் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவாங்களாமா. இப்படி கேரக்டர் தான் இவங்க இருப்பாங்களாம். கடைசி ஃபைனலாக வந்துட்டு இவங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க இந்துங்கிறவங்க சொந்த வீடு கட்டிட்டு பசங்கள்லாம் வேலைக்கு போயிட்டு சூப்பராக வந்து நல்ல லெவலில் வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டாங்க. பவானிங்கிறவங்க வந்து சொந்த வீடு கட்டினாங்க, லைஃப்லேயும் செட்டில் ஆனாங்க. ஆனால் கடைசியுமே வந்து நிம்மதியே இல்லாமல் சந்தோஷமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்ருக்காங்க.
நிறைய இழப்புகளும் சந்திச்சிருக்காங்க.
எப்பயுமே வந்து நம்ம சுத்தப்படுத்துறது, வீடை க்ளீன் பண்ணுறது முக்கியம் இல்லை. நம்ம மனசையுமே சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறது தான் சிறந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த கதை மூலமாக சொல்லிக்கிறேன். நான் சொன்னது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னா எதுவும் கன்றாவியாக கழுவி ஊற்றிடாதீங்க. அதனால் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்போயாவது ஒரு தடவையுமே இந்த மாதிரி கதைகள் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு டாபிக் பற்றி நான் வந்து பேசுகிறேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் சாரி, மன்னிச்சுக்கோங்க. இன்னுமே நிறையா அந்த கேரக்டருங்களில் வந்து நிறையா விஷயங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். நேரம் பத்தாதனால தான் இதோட நிறுத்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி பேசலாம். Thank you.